Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊருக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த vlog தான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். உடம்பு சரியிலேருந்து ஒரு ஒரு வாரம் வீடியோ அப்லோட் பண்ணலை. ஸோ அதனால் இப்போ தான் எடிட் பண்ண டைம் கிடச்சிது. இந்த vlog இன்றைக்கி நான் என்ன vlogலாம் என்னெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, நாங்கள் வந்து ஊரில் வந்து கோவில் திருவிழாவில் முளைப்பாரி எடுத்தது, அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு கிளம்புறது, ஸோ ட்ராவல் vlog. So அதெல்லாம் தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
கா காலையிலே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு, மதியம் லஞ்சும் சாப்பிட்டாச்சு. இது வந்து மூணு மணிக்கு போல் வந்து கோலப்பொட்டி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து தெரியாது கோலப்பொட்டி நடக்கிறது. அதே போல் வந்து நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புற டைம். ஸோ அதனால் சரி அங்கே லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நானும் கலந்துக்கல. அதுக்கப்புறம் வந்து வரி கொடு வரி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் வந்து வரி தேங்காய் கொடுப்பாங்க. வரி பை அதில் வந்து தே தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், அதுக்கப்புறம் வந்து கரும்பு இதெல்லாமே கொடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு வந்து மூணு வரி. ஸோ மாமா போய் வரி தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதான் என் ஹஸ்பண்ட் வந்து க கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரூம்குள்ளே வந்து ரொம்பவும் புழுக்கமாக இருக்குது. ஸோ அதனால் வெளியே அந்த மண் மண்டபத்தில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே உட்காந்துக்கலான்னு ரூமுக்கு வாசல்லையே பெட்ஷீட் விரிச்சிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். அங்கேயும் கோலப்போட்டிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோலப்போட்டிலாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு போல் வந்து மைக்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்னா இந்த மாதிரி முளைப்பாரி எடுக்கிறவங்களாம் வாங்கினேன். எனக்கு வந்து நாங்கள் நான் எங்கள் ஊர்லலாம் எங்கள் அப்பா ஊரில் அம்மா ஊர்லலாம் வந்து செவ்வாய்க்கிழமை மா நைட்டு எடுத்துருவாங்க. ஆனால் இங்கே வந்து புதன்கிழமை ஈவினிங் போல தான் எடுத்தாங்களே. அப்புறம் தான் எனக்கு தெரியும் இவ்வளோ முளைப்பாரி வைக்கிறாங்க அப்படின்ட்டு. எல்லாருமே அந்த பிள்ளையார் கோவில் அங்கே முளைப்பாரி வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கேருந்து கோவிலுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
முளைப்பாரி எடுத்துட்டு ஊர் சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோவில் வாசலில் வச்சு நிறைய பெரிய கும்பலாக இருந்தது. அதுக்கப்புறம் கும்மி அடித்தாங்க, சூப்பராகவே இருந்தது. அந்த விளாக்லாம் எடுத்திருக்கேன். அதே போல் கோல போட்டியும் எந்த கோலம் ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்றதெல்லாம் எடுத்து வச்சிருக்க வீடியோ அது வந்து நான் செப்பரேட்டாக தனியாக விளாகாவே அப்லோட் பண்ணுறேன். எங்களுக்கும் பஸ்ஸுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி கிளம்பிட்டோம். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, மெயின் ரோட்டில் தான் பஸ்ஸு வந்துடும். ஸோ அதனால் அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே எல்லாருமே பாருங்கள், அந்த முளைப்பாரி தான் அங்கே அந்த கிணத்துல போட்டுட்டு நிறைய பேர் கிளம்பிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஊருக்கு கிளம்புறவங்களும் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்களும் இப்போ கிளம்பிட்டோம். நான் வந்து இந்த கோவில் திருவிழாக்கு இது வரைக்கும் போனதில்லை கல்யாணம் ஆன நாள்ல இருந்து. ஸோ இப்போ தான் போயிருக்கேன்னா, ஸோ அதனால எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்து ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம் பாருங்க இங்கே இருக்காங்க. ஃபைனலாக நாங்களும் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பஸ்ஸு வந்து சொன்ன டைமுக்கு வரல, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. போகும்போது வந்து நான் ஏசி தான் புக் பண்ணியிருந்தோம். அப்புறம் வரும்போது ஏன்னா பயங்கர வெயிலாக, அதனால ஏசிலேயே புக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ஏசிலேயே புக் பண்ணிட்டாங்க. ஏசி பஸ்ஸு தான். ஸோ பஸ்ஸு வந்ததும் அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்ப வேண்டியதான். இது வந்து எங்கள் ஊரோட ஸ்டாப்பு, மெ அதான் மெயின் ரோடு. ஸோ நாங்கள் வந்து இங்கே ஸ்வீட்டு பலகாரம் ஏதாவது ஊருக்கு போகும்போது வாங்குகிறோம் அப்படின்னா இங்கே டி தங்கையா ஸ்வீட்னு ஒரு க தங்கப்பாண்டியன் ஸ்வீட்னு ஒரு கடை இருக்கும். ஸோ அங்கே தான் எப்போவுமே வாங்குவோம். ஸோ அது பக்கத்துலேயே தான் இந்த ட்ராவல் ஏஜென்சியும் இருக்குது. ஸோ அங்கே தான் வெயிட் பண்ண ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம்னா அதனால் என்னால் நிற்க முடியல. அதனால நம்ம ஒரு இடத்துல உட்காருவோன்னு ஒரு கல் இருந்தது. சரின்னு அங்கே வந்து உட்காந்தாச்சு. சூப்பராக கோவில் கொடையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த கடையில் தான் நாங்கள் எப்போவுமே ஏதாவது பலகாரம் வாங்கணும்னா வாங்குவோம். அதாவது முறுக்கு, மிச்சர், அதுக்கப்புறம் எந்த எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து இந்த மிளகு கார சேவுன்னு இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ எப்போ ஊருக்கு போனாலும் அதை வாங்காமல் நாங்கள் வரவே மாட்டோம். அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் பஸ் ஏறி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நான் விளாக்லாம் எதுவுமே எடுக்கலை. கோவில் திருவிழா விளாக் வந்து ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணதுக்கு எனக்கு கொஞ்சம் சாரி, மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் அப்லோட் பண்ண முடியலையே.
நான் இந்த கோயில் திருவிழாவை பார்த்தவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் போகவே இல்லை, எல்லாரும் போயிருக்காங்க, நான் மட்டும் போகவே இல்லை. மேலம்மா பெலப்பா மட்டும் போயிருக்காங்க.
நெக்ஸ்ட் டைம் போகும்போது யாழினி குட்டியை நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா?
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த விலாக் வந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போனதுக்கப்புறமா ஒரு நாலரை மணி மூன்றரை மணி இருக்கும். ஸோ அப்போ தான் அப்போ திரும்ப அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ கொஞ்சமாக. அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோலாம் எடுக்கல, ஏன்னா ரொம்பவே டயர்டாகிடுச்சு. ஏன்னா ரெஸ்ட்டுன்னு இல்லவே இல்லை. இங்கேருந்து போனது, அதுக்கப்புறம் அங்கே அடுத்த நாளே கோவில் திருவிழா நடந்தது. ஸோ அடுத்த நாளே நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம் அப்படின்னால ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. அதனால் அதுக்கப்புறம் நான் விலாகும் எடுக்கலை. அன்றைக்கி எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye.
bye.